கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினெட்டாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். ஆமென். நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருந்து அந்த நாளை தொடங்குகிற நேரம் முதல் இரவு படுக்கச் செல்லும் வரை பல்வேறு சம்பவங்களை நாம் எதிர்கொள்கிறோம். பல்வேறு மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த அனுபவங்கள் நமக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. உதாரணத்திற்கு, நாம் ஒரு மனிதர் இப்படித்தான் இருப்பார் என்று நமக்குள் ஒரு எண்ணம் வைத்திருப்போம், ஒரு திட்டம் வைத்திருப்போம். ஆனால் அவரை நாம் சந்தித்து பேசும் பொழுது, அவரிடம் ஒரு உதவியோ ஒரு ஆலோசனையோ சென்று கேட்கும் பொழுதுதான் தெரியும், நாம் என்ன இதுநாள் வரை அவரை குறித்து நினைத்திருந்தோமோ அதற்கு மாறாக கூட இருக்கலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அனுபவங்கள் எல்லோருக்கும் நிச்சயமாகவே கிடைத்திருக்கும். ஏனென்றால் நாம் ஒருவரை முற்காலத்திலே அவரை பார்த்து பழகின காலங்களில் அவர் ஒரு வகையாக இருந்திருப்பார். பிறகு சில சம்பவங்கள், சில காரியங்கள், சில மேன்மைகள் அவருக்கு கிடைத்த பிறகு அவருடைய போக்கு மாறியிருக்கலாம். இது மனித குலத்திற்கு யதார்த்தமான ஒன்று, இயல்பான ஒன்று. இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு இந்த வாக்கை கொடுக்கிறார், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று. அப்படியானால் நாம் எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, கடவுளின் தன்மை கொண்ட மனிதர்கள். இரண்டு, மனிதர்களுடைய தன்மை கொண்ட மனிதர்கள். ஆமென். அப்படியானால் மனிதர்கள் என்றாலே அவர்கள் மாறுகிறவர்கள், சூழ்நிலை கைதியாக இருப்பவர்கள். ஆனால் கடவுளின் தன்மை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் மாறவே மாட்டார்கள். அவர்களுடைய உள்ளம் எப்பொழுதுமே கடவுளை உயர்த்தும், தம்மை தாழ்த்தும். அப்படியாக கடவுளின் தன்மையோடு நாம் ஒவ்வொரு காரியங்களையும் மேற்கொண்டோம் என்றாலே போதும், நாம் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படுவோம். கடவுளின் கரங்களில் இருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டே இருப்போம். நம்மை கொண்டு கடவுள் இன்னும் பல பேருக்கு நம்மை ஒரு உதவிக்கரமாக எடுத்து நிறுத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட இருக்கிற இந்த மாதத்திலே நாம் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது நம்மை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். எப்பொழுதும் கடவுளின் தன்மை கொண்டவர்களாக நம் உள்ளத்திலே கடவுள் குடியிருக்கிறார் என்பதை நாம் சொல்லக்கூடாது, மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்ல வேண்டும்.
அந்த அளவிற்கு நம்முடைய சொல்லும் செயலும் மாற வேண்டும். இந்த நாளிலும் கூட இந்த அருமையான வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்துவோம், கடவுளை உயர்த்துவோம். ஒவ்வொரு நாளும் நம்மை சூழ்ந்திருக்கிற மக்களோடு நாம் உறவோடு அன்போடு நாம் இருப்போம். அப்பொழுது எப்பொழுதும் கடவுள் நம்மோடு இருப்பதை அவர்களும் உணர்வார்கள். அவர்களுக்குள்ளும் நம்மை கொண்டு கடவுள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் தாழ்த்தி உம்மை உயர்த்த இயேசு மகாராஜாவின் கரங்களிலிருந்து எல்லா நன்மைகளையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்மை தாழ்த்தி அவருடைய கரங்களிலே அர்ப்பணிப்போம். அவருடைய கிருபையின் கரம் நம்மோடு எப்பொழுதும் இருந்தால் போதும். அவர் எப்பொழுதும் நம் உள்ளத்திலே வாசம் பண்ணினால் போதும். நமக்குள் தாழ்ச்சி நிலை எப்பொழுதும் இருக்கும். கடவுள் நம்மை ஒவ்வொரு நாளும் உயர்த்துவார். ஆமேன். God bless you.